ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது இது என்னடா மீனை பிடிக்கிறது மட்டும் காமிக்கிறாங்கன்னு. ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கனாலே இதோட தொடக்கம் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபயர் மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிட்டே இருங்க.
அதுக்கு தான்டா உண்மைக்கு நீ வாயில விழுகக்கூடாதுன்னு காமிக்கிறேன்.
அங்கே போயிட
கொண்டு கொண்டு வா அப்படியே முன்னாடி.
முன்னாடி வா, அப்படியே முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
அப்படி போ.
யானை மீன்.
மீன் மீன். ஏய் பாத்துடா, இங்கே ரெண்டு ரெண்டு வந்துச்சு. நல்ல பீஸ்டா.
சிவானே சரியான பேசுனே.
முருகலா நில்லு நில்லு. மொதல் அவன் அதை எடுத்துட்டும் போது மீன் நீ வெளியே வெளியே அதுக்கு வந்துட்டு மீன் இன்னும் மாட்டிருக்கா?
அப்புறம் செகல செகல ஒன்று
இப்போ மாட்டினதா? இப்போ அதில் பிடிச்சது. நல்ல மீன்.
தூக்கி காட்டுங்க யாராச்சும்.
முதல்ல நீ சில்லு கொடுத்துக்க, நான் அடுத்து நான் கொடுத்துக்கிறேன். நான் எனக்கு ஃபோட்டோ வேணும் அடுத்து. நீ முதல்ல சில்லு கொடுத்துக்கோ வீடியோ. மீன் தெரில, மீன் தெரில. சப்பட்டியா வை, கீழே போட்டுறாத. உட்காந்து உட்கார உட்கார கீழே உட்காந்தா போடு. ஆ நீ ஒன்றுத்துக்கு லாய்க்கல. இதில் இந்த இருக்கு பாரு ஷாட்டு, Camera shot.
ம்.
ஆ மீன் தெரியும். ம் போதும் போதும் போதும். உனக்கு ஷார்ட் எனக்கு வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மீன் எங்கே பிடிச்சதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மீன்கள் எல்லாமே பிடிச்சது வந்து தீக்கதிர் ஆப்போசிட், தடுப்பணைக்கு ஆப்போசிட்டில் பிடிச்ச இடம் தான் இந்த மீன்கள் ஃபுல்லாக. அடுத்த வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
மீன் அதே.